வணக்கம், நான் தான் உங்கள் சஞ்சய். சரி, காலேஜ் லீவ் விட்டாங்க, ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. சரி ஓகே, சிறுகதைகள்லாம் படிக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. சரி ஓகே, என்ன மாதிரி சிறுகதை படிக்கலாம் நானும் போய் தேடினேன். அப்புறம் பார்த்தா ஜெயகாந்தன் சிறுகதைகள் நிறையா வந்தது. ஜெயகாந்தனா எங்கேயும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோமே அப்படின்னு தோணுச்சு. சரி ஓகே, எங்கே பார்த்து ஜெயகாந்தன் முதல்ல யாருன்னு பார்க்கலான்னு உள்ளே போய் அவரோட வரலாறுலாம் பார்த்தேன். பார்த்தா எனக்கு ஷாக், நிறையா வருது. ஒரு நான் படிக்க ஆரம்பித்து ஒரு 3 வாரமாக அவரை பற்றி தான் படிச்சுக்கிட்டே இருக்கேன். அவர் யார், அவர் எங்கே பிறந்தார், எவ்வளோ சிறுகதைகள்லாம் எழுதியிருக்காரு, எவ்வளோ திரைக்கதைகள் எழுதியிருக்காரு, அவர் என்ன பண்ணார் எல்லாம் பார்த்தேன். அது கடைசியில் பார்த்தா அவர் நம்ம கடலூர்காரராக இருக்கார், அதுவே தெரியல எனக்கு. அடுத்து சரி அவர் சிறுகதையில் வேறு வேறு என்னென்ன பார்க்கலாம் அப்படின்னு உள்ளே போய் பார்த்தேன். அப்புறம் பார்த்தா அக்னி பிரவேசம்னு ஒரு சிறுகதை வந்தது. சரி ஓகே, இது நல்லா இருக்கே, இதை நம்ம படிக்கலாம் அப்படின்னு உள்ளே போய் படிக்கிறேன். அந்த சிறுகதை அவர் வந்து 1966இல் விகடனில் வந்து விட்டிருக்காரு. விடவுள்ள அவருக்கு வந்து பயங்கரமான எதிர்ப்பு வருது. ஏன் அவருக்கு பயங்கரமான எதிர்ப்பு வருதுன்னு நம்ம அந்த சிறுகதையோட அந்த லாஸ்ட்டில் உங்களுக்கே தெரியும். அந்த சிறுகதை உள்ளே போயிடலாமா? அக்னி பிரவேசம் சிறுகதை நேமு, நம்ம அதுக்குள்ளே போயிடலாம். ஒரு மாலை பொழுது, மழை சோன்னு பெய்யுது. ஒரு பெண்கள் கல்லூரிக்கு வெளியில் வந்து எல்லா பெண்களும் வட்ட வட்டமாக ஒரு வானவில் எப்படி இருக்குமோ அது வட்ட வட்டமாக எல்லாம் நிற்கிறாங்க. அப்போன்னு பார்த்து மழை பயங்கரமாக பெய்யுது. அங்கே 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 நிற்கிற பெண்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் வசதியாக இருப்பாங்கள்ல, நண்பர்கள். அந்த வசதியான நண்பர்கள் வந்து அவங்கவுங்க ஃப்ரெண்ட்ஸை வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் அந்த சலசலப்புலாம் போய் அப்படியே அமைதியாகிடுது. அப்போன்னு பார்த்தா ஒரு 20 பெண்கள் இருப்பாங்க அங்கே. அப்போன்னு பார்த்தா ஒரு பஸ்ஸு ஒன்று வருது. அந்த பஸ்ஸில் வந்து ஒரு பாதி பெண்களை அந்த பஸ்ஸில் ஏறிட்டு போயிடுறாங்க. அது பார்க்க எப்படி இருக்குன்னா, பஸ்ஸு வந்து கூட்டத்தில் பாதியை முழுங்கிட்டு ஏப்பம் விட்டுட்டு போகிற மாதிரி அந்த ஹாரன் சவுண்டு இருக்காம். அப்படி இருக்குது. அப்போ பார்த்தா ஒரு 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 10 பெண்கள் போல தான் அந்த பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறாங்க. அந்த பஸ் ஸ்டாப் எப்படி இருக்குன்னா, மரங்களே இல்லாமல், ஆள் நடமாட்டமே இல்லாமல், ஒரு சிட்டியில் இருக்க மாதிரி மரங்களே இருக்காது, ஆள் ஆள் ஒரு ஒரு ஒதுக்கப்பட்ட இடத்துல இருக்க மாதிரி இருக்குது அந்த பஸ் ஸ்டாப்பு. அப்புறம் பார்த்தா இன்னொரு பஸ்ஸு ஒன்று வருது. இப்போ பெண்கள்லாம் எப்படி மழை பெய்யுதுல்ல, புத்தகத்தை மார்போடு சாய்ச்சிக்கிட்டு முந்தானியை வச்சு மறைச்சிக்கிட்டு புத்தகம் நனையாத அளவுக்கு அவங்க பார்த்து நிற்கிறாங்க. இன்னொரு பஸ்ஸு வருது. அதுலேயும் வந்து சரி பாய் நான் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸை சொல்லிட்டு எல்லா பொண்ணுங்களும் போயிடுறாங்க. கடைசியாக அந்த பஸ் ஸ்டாப்பில் வந்து ரெண்டே ரெண்டு பெண்கள் மட்டும் தான் நிற்கிறாங்க. ஒரு பொண்ணு பெரிய பொண்ணு, இன்னொரு பொண்ணு சின்ன பொண்ணு. அந்த சின்ன பொண்ணு தான் வந்து நம்ம கதையோட நாயகி, கதாநாயகி. அந்த அந்த பெரிய பொண்ணுகிட்ட தான் கொடை இருக்குது, அந்த சின்ன பொண்ணுகிட்ட கொடை கிடையாது. அந்த சின்ன பொண்ணு பார்க்க எப்படி இருக்குன்னா, ஒரு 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 ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கிற பொண்ணு எப்படி இருப்பாங்களோ, ஒரு எளிமையான பெண்ணு எப்படி இருப்பாங்களோ அதுக்கேற்ற எல்லா குணமும் அந்த பொண்ணுக்கிட்ட இருக்குது. எப்படி இருக்குன்னா, ஒரு ஒரு சாயம் போன ஒரு ஒரு சிவப்பு தாவணி, என்ன கலர்னே தெரியாத ஒரு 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 ட்ரெஸ்ஸு, கழுத்தில் ஒரு மணி, ஒரு கருப்பு கலர் மணி, ஒரு சின்னதாக ஒரு கம்மல், ஒரு ஏழ்மை பெண் எப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரியே அந்த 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 பொண்ணு இருக்காங்க. சரி, அந்த அந்த இன்னொரு பொண்ணுக்கும் பஸ்ஸு வந்துடுது. அந்த பொண்ணு இந்த மாதிரி நீ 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 வந்து பார்த்து போடி அப்படின்னு அவங்க கன்னத்தை பிடிச்சி கிள்ளிட்டு அவங்களும் போயிடுறாங்க. இந்த பொண்ணு பஸ் ஸ்டாண்டில் தனியாக நிற்கிது. அப்போன்னு பார்த்து மழை பயங்கரமாக பெய்யுது. இந்த பொண்ணுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி ஓகே, இங்கே நின்னா சரிப்பட்டு வராது, நம்ம காலேஜ் உள்ளே போயிடலாம் அப்படின்னு அந்த பொண்ணு காலேஜ் உள்ளே போகிறதுக்காக இப்படி ரோடை கிராஸ் பண்ணுது. அப்போ பார்த்து ஒரு பெரிய காரு வந்து அந்த அந்த பொண்ணு முன்னாடி நிற்கிது. அந்த பொண்ணு காரை முன்னுக்கு முன்னுக்குமா சுற்றி சுற்றி பார்க்குது. அங்கேருந்து ஒரு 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 பையன் ஒருத்தன் சிரிச்சுக்கிட்டே வெளில வந்து கார் மேலே சாஞ்சு அந்த பின்டோரை ஓப்பன் பண்ணுறான். ஓப்பன் பண்ணி வாங்க நான் உங்களை கொண்டு போய் விட்டுறேன் வாங்க அப்படின்னு சொல்கிறான். அந்த பொண்ணு வந்து இல்லை வேணாம், பரவாயில்ல, நான் மழை விட்டோடனே பஸ்ஸுலேயே போயிடுறேன் அப்படின்னு வந்து அந்த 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 பொண்ணு சொல்லுது. இந்த பையன் வந்து வலுக்கட்டாயம் இருக்காத குறையா வாங்க கொண்டு போய் விட்டுறேன், பரவாயில்ல மழை அதிகமாக பெய்யுது, வலுக்கட்டாயமாக அங்கேயே நின்று கூட்டிக்கிட்டே இருக்கான். இந்த பொண்ணு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே சரி ஓகே பஸ்ஸும் வரல, மழையும் ரொம்ப பெய்யுது, நம்மள்ட்ட கொடையும் இல்லை, டைம் வேறு ஆகிட்டே இருக்குது, சரி ஓகே போகலான்னு ஏறி அந்த அந்த பையனோட காரில் ஏறி உக்காந்துருச்சு. அந்த பொண்ணு வந்து ஏழ்மையான பொண்ணு இல்லையா, அந்த பொண்ணு இதுக்கு முன்னாடி காரை பார்த்ததே கிடையாது. அந்த பொண்ணுக்கு அந்த காரில் இருக்கிற எல்லாமே அப்படியே புதுசாக தெரியுது. ஒரு மாதிரி ஆர்வமாக பார்க்குது அந்த காரையே. அந்த பொண்ணு காரில் எப்படி உக்காந்துருக்குன்னா, ஒரு கோழி குஞ்சு எப்படி கூறி குருவி அப்படியே உக்காந்துருக்கும் அந்த மாதிரி காரில் அவ்வளோ இடம் இருக்குது. ஆனால் அந்த பொண்ணு ரொம்ப கூறி குனி இப்படி உக்காந்துருக்கு. அந்த பொண்ணுக்கு அது பார்க்கவே ஒரு மாதிரி, அதுக்கே ஒரு மாதிரி அண்ணாயிரமாக தெரியுது. என்னடா இவ்வளோ இவ்வளோ இடம் இருக்குது, நம்ம ஏன் இப்படி கூறி உட்காந்து சொல்லி அந்த பொண்ணு ரொம்ப டீசெண்டாக நார்மலாக இப்படி இப்படி உக்காருது. அந்த பொண்ணு கார் புதுசு இல்லையா, நல்லா அங்கே அப்படி நோண்டுறது இப்படி நோண்டுறது, அதை பார்க்குறது இதை பார்க்குறதுன்னு நிறையா வேலை பண்ணிக்கிட்டே இருக்குது. அது ஒரு மாதிரி ஆர்வமாக ஜாலியாக இருக்குது. ஓ, அது ஒரு புது அனுபவமாக இருக்குது காரில் போகிறது. அப்போ என்ன பண்ணுது, ஒரு சுவிட்ச் ஒன்று இருக்குது. சரி சரி அந்த அந்த இதை இதை போட்டால் லைட்டு எரியும் போல், ஆனால் இந்த லைட்டு பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது, எரிஞ்சால் அழகாக இருக்கும் போல். ஆனால் இவர்கிட்ட கேட்டால் இவர் வந்து திட்டுவார்னு அவ வாயில மொனவிக்குது. இந்த இந்த பொண்ணு பண்ணுறதெல்லாம் முன்னாடி கார் ஓட்டிகிட்டே பார்த்த அந்த அந்த பையன் ஜன்னல் வாட்டி கண்ணாடி வாட்டி பார்த்த அந்த பையன் வந்து அதான் சுவிட்சு, அதை போடுங்க லைட் எரியும் அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். அதை கேட்டு இந்த பொண்ணு போடுது. அப்படியே பார்க்கறதுக்கு அப்படியே காரே அழகாக இருக்குது. லைட் எரியும். அந்த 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 பொண்ணு கண்ணுக்கு அப்படியே எல்லாமே அழகாக தெரியுது. அந்த பொண்ணு வந்து எப்படின்னா ஒரு பூலோகத்திலே ஒரு சொர்க்கத்தில் போகிற மாதிரி அந்த பொண்ணு ஃபீல் பண்ணுது. அந்த பொண்ணு ஜன்னல் வாட்டி அந்த கடை வீதி எல்லாத்தையும் பார்த்துட்டே போகுது. ஒரு ஸ்டேஜ் மேலே நகரப்புறத்தெலாம் தாண்டி கார் வந்து ஒரு யாரும் இல்லாத இடமா பார்த்து போயிட்டுருக்கு. அந்த பொண்ணுக்கு டக்குன்னு லைட்டாக பயம் வந்துருச்சு. என்ன மணி ஆச்சு, நம்ம இன்னும் போகவே இல்லை. அந்த அந்த பொண்ணு சொல்லுது அந்த பையன்ட்ட, மணி 7:30 ஆக போகுது, நான் வந்து வீட்டுக்கு போகணும், அம்மா தேடுவாங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. அதுக்கு அந்த பையன் வந்து இல்லை, சும்மா ஒரு லாங் டிரைவ் தான், போயிட்டு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறான். அந்த கார் வந்து ஒரு காட்டுக்கு உள்ளே போகுது. அப்போ தான் அந்த அந்த பொண்ணுக்கு ஞாபகம் வருது, அவங்க அவங்க ஃப்ரெண்டு சொன்னாங்கல்ல பார்த்து பத்திரமா போடி அப்படின்னு. டக்குன்னு அந்த பொண்ணு மனசுக்குள்ளே ஒரு தைரியத்தை வர வச்சுக்கிட்டு அந்த அந்த பொண்ணு சொல்லுது, இல்லை நான் வந்து வீட்டுக்கு போகணும், என்னை கொண்டு போய் வீட்டில் விடுறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்குது. சடனாக அந்த அந்த பையன் என்ன பண்ணுறான், போய் போய் காரை ஒரு காட்டுக்குள்ளே நிறுத்துறான். அந்த பொண்ணு கேட்குது, ஏன் கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குது. இல்லை அப்படின்னு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே ரேடியோவில் பாட்டை போடுறான். பாட்டை போட்டு அந்த டம்ப்ளெட் சவுண்டுக்கு ஏற்ற மாதிரி தலையை அப்படி இப்படி ஆட்டுறான். ஆட்டிட்டு என்ன பண்ணுறான், கார் வந்துட்டு வெளில வந்து பின்னாடி சீட்டில் வந்து உக்காந்துட்டு அங்கே இருக்க துண்டால் தான் தலையை துவட்டுறான். துவட்டிட்டு என்ன பண்ணுறான், பாக்கெட்லேருந்து ஒரு ஒரு பாக்ஸ் எடுக்கிறான். அது உள்ளே வந்து சிவிங்கம் இருக்குது. சிவிங்கம் வேணுமா கேட்குறான். அந்த பொண்ணு வேணாங்குது. இல்லை பரவாயில்ல நல்லா இருக்கும் சாப்பிடு அப்படின்னு என்ன பண்ணுறான், அந்த பொண்ணோட வாயில் வந்து ஊட்டுறான். அந்த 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 பொண்ணுக்கு அதுவே ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, அன்கம்ஃபர்டபுளான ஃபீலில் அந்த பொண்ணு உக்காந்துருக்கு. ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இவர் வந்து இப்படிலாம் பண்ணுறாரே அப்படின்னு. இப்போ என்ன பண்ணுறான், கிட்ட வரான். கிட்ட வந்து கார் பிடிச்சிருக்கான்னு கேட்குறான். அந்த பொண்ணு நல்லா இருக்குது, ஆனால் பயமாக இருக்குது, நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. அதே மீறி கிட்ட அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பயப்படாத, நான் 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 எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு அந்த அந்த பையன் சொல்கிறான். அந்த பையன் என்ன பண்ணுறான், கிட்ட வந்து அந்த பொண்ணோட தோள் மேலே கை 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 வைக்கிறான். அந்த பொண்ணு ஒரு மாதிரி கையெடுங்கன்னு சொல்லி கத்துது. டக்குன்னு கிட்ட வந்து நான் உன்னை கிஸ் பண்ணிக்கவா அப்படின்னு கேட்குறான். அந்த பொண்ணு அவனுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்குள்ளேயே அவன் அவன் போய் பண்ணிடுறான். அந்த பொண்ணு கத்துது, விடுங்க விடுங்க, என்னை காப்பாற்றுங்க விடுங்க அப்படின்னு கத்துது. கொஞ்ச நேரத்தில் அந்த அந்த கத்துற வாய்ஸ் அப்படியே தேஞ்சு தேஞ்சு அப்படியே அமைதியாகிடுது. பார்க்கத்தான் பார்க்கத்தான் பக்கத்தில் வந்து ஒரு இடத்துல இடி கொண்ட ஒரு மின்னலான இடி உழுது. அந்த பொண்ணு நினைக்குது எங்கேயோ ஒரு இடத்துல இடி விழுந்திருக்கு அப்படின்னு நினைக்குது. ஆனால் அந்த பொண்ணுக்கு தெரியல இந்த பொண்ணோட வாழ்க்கையில தான் இடியே விழுந்திருக்குன்னு. அப்போ என்ன பண்ண, சுயநினைவு வந்து டக்குன்னு அந்த பொண்ணு என்னை விடுங்க, நான் வந்து வீட்டுக்கு போகணுன்னு கத்துது. அந்த பையன் அழகாக ஏஞ்சி டீசெண்டாக திறந்து அது கால் வந்து கீழே காலை வைக்கிறான். வெறும் மழைலாம் பெஞ்சு அப்படியே ஓடுது. அந்த காலை வச்சோன்னு ஒரு மாதிரி சல சலன்னு சவுண்டு கேட்குது. அந்த கீழே போய்ட்டு அந்த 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 ஒலை வந்து அவன் ஷூலையும் படுது.
கார்லேயும், ஏன்னா மழை பெய்யுதுனால கார்லேயும் படுது. கதவு திறந்தானே இருக்குது, அவன் இறங்கவும் இல்லை. அதனால் அந்த பொண்ணு மேலேயும் ஒரு 2-3 துளிகள் படுது. அவன் போய் யோசிச்சு பாருங்க, அவன் போய் இப்போ போய் டிரைவர் சீட்டில் உட்கார போகிறான். உட்கார உள்ள ஷூவை கழட்டிடுவான். அவன் மேலே பட்ட கரையும் போயிடும். இப்போ அந்த கார் மேலே கார் போகல, மழை பெய்யுது, கார் மேலே பட்டையும் போயிடும். இப்போ வந்து அந்த கரை யார் மேலே இருக்குது? அந்த பொண்ணு மேலே மட்டும் தான் அந்த கரை இருக்குது. இப்போ இதால் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு பையன் மேலே பட்ட கரையை அவன் ஈஸியாக அவனால் போக்கிக்க முடியுது, ஈஸியாக அந்த கரை அவனை விட்டு போயிடுது. ஆனால் பொண்ணுக்கு முடியல, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பையன் காரை எடுத்துகிட்டு அந்த பொண்ணு வீடு இருக்கிற அந்த முட்டு சந்துக்கு நேராக போகிறான். போகல அந்த பொண்ணை இங்கேயே விட்டுருங்க, நான் வந்து இங்கேருந்து நானே போயிடுறேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல நினச்சி அவன் கார் ரொம்ப பொறுமையாக ஓட்டிக்கிட்டே போகிறான். அவன் போகலே என்ன பண்ணுறான், காரில் போகலே என்ன பண்ணுறான், அது சிகரெட் இருக்குல்ல, சிகரெட் குடிக்கிறான். இதுக்கு முன்னாடி அந்த பொண்ணுக்கு கார் எவ்வளோ அழகாக தெரிஞ்சதோ, இப்போ அந்த கார் ஒரு மாதிரி ஏதோ ஒரு நரகத்தில் இருக்கிற மாதிரி தெரியுது அந்த பொண்ணுக்கு. அந்த ரேடியோவில் வர சட்டை வந்து நாய் ஊளை விடுற மாதிரி இருக்குது. சரி ஓகே, போயிட்டே இருக்கான். அந்த பொண்ணோட வீடு வந்துச்சு. காரை பொறுமையாக ஓட்டிட்டு போகிறான். ஏன்னா இந்த பொண்ணு வந்து என்னை இங்கேயே விட்டுருங்க, நான் இங்கே தான் இங்கே நடந்து போகிறேன் அந்த பொண்ணு சொல்ல நினச்சி பொறுமையாக போகிறான். ஆனால் அந்த பொண்ணு வந்து எது வாங்கிக்கிறாங்க அப்படியே அப்படியே சிலை மாதிரி உக்காந்துருக்கு. அந்த பையனுக்கு அப்பயே ஒரு மாதிரி மனசுலாம் உறுத்துது, என்னடா இவ்வளோ ஒன்றுமே தெரியாத ஒரு அப்பாவி பொண்ணுட்ட நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிட்டோமே, இந்த மாதிரி நம்ம வந்து நடந்துட்டோம். அந்த அவனுக்குள்ளே ஒரு குற்ற உணர்வு வருது. அவனே காரை நிறுத்தி இங்கே நீ வந்து நடந்து போயிடுமா அப்படின்னு அவன் வந்து சொல்கிறான். அந்த பொண்ணு அவன் சொன்னது எதுவுமே சொல்லாமல் கீழே கீழே இறங்கி நடந்து போகுது. அவன் கூப்பிட்றான், இப்படி இப்படி என்ன அப்படின்னு கேட்டு இப்படி அவனோட பார்வை பார்த்துச்சு. அந்த பார்வையிலே அவன் மனசு அப்படியே சுக்கு நூறாக உடஞ்சிருச்சு. அவன் வீட்டில் பார்த்தா அவங்க அம்மா வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. அந்த அவங்க வச்சுட்டு விளக்கு வந்து அமைஞ்சு போடுது. அவங்க விளக்கு ஏற்றிட்டு மணியை பார்க்குறாங்க. மணி வந்து 8 ஆச்சு. என்னடா நம்ம காலேஜ் போன பொண்ணு இன்னுமே வரலையே, மழை வேற பெய்யுது, விளக்கு வேறு அமையுது, என்ன ஆச்சு நம்ம பொண்ணுக்கு ஏதாச்சும் பதறி வச்சுட்டு வெளில வராங்க. கரெக்டாக அந்த நேரத்தில் அந்த பொண்ணும் உள்ளே வந்து நிற்கிது. அந்த பொண்ணு பார்க்க எப்படி இருக்குன்னா தலையெல்லாம் கலைஞ்சி ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக ஈரமாக பார்க்க அப்படியே ஒரு மாதிரி நிற்கிது. அம்மான்னு அழுகிட்டு வந்து அவங்க அம்மாவோட மடியில் உட்காந்துட்டு அழுவுது. தான் பெத்த பொண்ணு அழுவுதுன்னு அழுவுது. அதை பார்த்து அவங்க அம்மாவுக்கும் கண்ணெல்லாம் கலங்கி அவங்களுமே அழுகுறாங்க பெத்த பாசத்தில். அந்த பொண்ணு வந்து அவங்க அம்மா காதில் மட்டும் கேட்குற மாதிரி இந்த மாதிரி சொல்லுது, இந்த மாதிரி நடந்துச்சுமான்னு சொல்லுது. உங்கள் அம்மா ஒரு சபிக்கப்பட்ட பெண்ணை பார்க்குற மாதிரி தள்ளி விட்டுட்டு பார்க்குறாங்க. இல்லைம்மா, நான் காலேஜ் விட்டு பஸ் ஸ்டாண்டில் நின்னம்மா, யாருமே வரல, என்ன பண்ணுறதுன்னு தெரிலம்மா, மழை பயங்கரமாக பெஞ்சிச்சு, என்கிட்ட கொடையும் இல்லை, ஒருத்தர் வந்தாங்க, நான் கொண்டு போய் விடுறேன்னு சொன்னாங்கம்மா, நான் வேணாந்தாம்மா சொன்னேன், அப்பயுமே வந்து அவங்க வந்து விடலைம்மா என்ன.
அப்படின்னு அந்த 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 பொண்ணு சொல்லுது. நான் சரி எப்படியாவது நான் தப்பிச்சு வந்துடலாமா பார்த்தேன், எனக்கு ஆனால் வழியே தெரியலம்மா, என்னம்மா பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி வாயை மூடிட்டு சப்புன்னு ஒரு அறை ஒன்று விடுறாங்க அவங்க அம்மா. என்னடி இந்த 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 குடும்பத்தை வந்துட்டு இப்படி ஒரு காரியம் பண்ணிட்டேடி, நான் அதுக்கப்புறம் வெளில எப்படி தலையை காட்டுவேன் அப்படின்னு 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 கத்திட்டே இருக்காங்க. டக்குன்னு உள்ளேருந்து ஒருத்தவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க ஒருத்தவங்க வராங்க. ஏன்டி என்னடி ஆச்சுன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க அம்மா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, மழையில் நனைஞ்சிட்டு வந்திருக்கா, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறோம், இப்போ எக்ஸாம் வேறு வரப்போகுது, எக்ஸாம் வந்து படுத்துக்கிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. சரி ஒருடி இதுக்கெலாம் ஏன்டி அடிக்கிற அப்படின்ட்டு அவங்களும் போயிடுறாங்க. இவங்க அம்மா விறுவிறுன்னு போய் எல்லா ஜன்னலுக்கு கதவு எல்லாத்தையும் சாத்திட்டு வந்து இந்த பொண்ணை பார்க்குறாங்க. இந்த பொண்ணு வந்து சுருண்டு ஊந்துருக்கு. இந்த பொண்ணை பார்க்குறாங்க, இவளை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. அடுப்பு எரியுது. பேசாமல் ஒரு மரம் அடுப்பு எடுத்து இவ தலையில் கொட்டிடலாமா அப்படிலாம் பார்க்குறாங்க. பாப்பா தோணுது, இவளை கொண்டு நம்ம மட்டும் எப்படி உயிர் வாழ்கிறது, நம்மளே செத்துருவோம், நம்ம செத்தா மட்டும் இவ மேலே பட்ட கரை போயிடுமா, ஊர் அப்போ மட்டும் நல்லபடியாக பேசுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ தான் வந்து அவங்களுக்கு ஒரு யோசனை தோணுது. இதுதான் வந்து இப்போ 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 எழுத போகிறது வந்து எந்த ஒரு கவிஞரும் எழுதலை ஜெயகாந்தன் தவிர. இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அந்த அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் பின்னாடி உட்கார வச்சு ஒரு தொட்டிக்கு பக்கத்தில் உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சு தான் தான் வேண்டுற எல்லா கடவுளையும் வேண்டுறாங்க. கடவுளே என் பொண்ணு மேலே பட்ட கரை போயிடணும் வேண்டுறாங்க. குடம் குடமாக தண்ணி எடுத்து ஊற்றுறாங்க. ஊற்றிட்டு சேக்காயை எடுத்து தேய்க்கிறாங்க. தேய்ச்சிட்டு என்ன சொல்கிறாங்க, விளங்காத போனவன் என் பொண்ணு இப்படி இப்படி பண்ண அவன்லாம் நல்லா இருப்பான் அப்படின்னு அந்த அந்த பையனுக்கு சாபம் விடுறாங்க. சேக்காயை தேய்க்கிறது எப்படி இருக்குன்னா, ஒரு பெண்ணோட தலையெழுத்தையே சேக்காய் போட்டு தேய்ச்சி அழிக்கிற மாதிரி இருக்கான் இருக்கு. அடுத்து அந்த அந்த பொண்ணு குளிச்சுட்டு தூண்டு வராங்க. தோண்டிட்டு பார்க்கக்குள்ள அந்த பொண்ணு எப்படி இருக்குன்னா, ஒரு கழுவுன பீங்கான் மாதிரியும், அந்த பொண்ணோட உடம்பு எப்படின்னா ஒரு வாலிப உடம்புலாம் இல்லாமல் ஒரு பச்சை குழந்த உடம்பு மாதிரி அவங்க அம்மாவுக்கு தெரியுதாம். அவங்க அம்மா சொல்கிறாங்க, குழந்த உனக்கு ஒன்றும் இல்லடி, நீ வந்து சுத்தமாயிட்ட, நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ எதுக்கும் அழுகாத, இந்த விஷயம் வேறு யாருக்கும் தெரியவே கூடாது, நீ இந்த உலகம் நம்ம வீட்லேயும் ஒரு பொண்ணு இருக்குது, நம்ம பொண்ணுக்கு இப்படி நடந்தால் எப்படி ஆகும், இந்த உலகம் யோசிக்காது. இப்போ ஏன் இவ்வளோ சொல்கிற, நானே இன்னொருத்தவங்க வீட்டில் நடந்துச்சுன்னா நான் இப்படி யோசிக்க மாட்டேன் அப்படின்னு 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 சொல்கிறாங்க. நீ நீ இதுக்கெல்லாம் அழுகாதம்மா, நம்ம வந்து வெளியில் போயிட்டு வரோம், வெளியில் போகும்போது அசிங்கத்தை ஏதாவது மிதிச்சிட்டோன்னா நம்மளால் காளையாக வெட்டிக்கிறோம், நம்ம கடவுள்கிட்ட போய் சாமி கும்பிடுறது இல்லையா, கடவுள் நம்மளை என்ன ஏற்றுக்காமல போயிடுச்சு, இதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, உன் மேலே பட்ட கறை சத்தியமாக போயிடுச்சு, இந்த விஷயம் வெளில யாருக்கும் தெரியக்கூடாது, உனக்கு தெரிஞ்சவங்க உனக்கு வேண்டப்பட்டவங்க யார்ட்டையும் இந்த விஷயத்த சொல்லக்கூடாது, என்கிட்ட சத்தியம் பண்ணு அப்படின்னு அவங்க அம்மா சத்தியம் கேட்குறாங்க. அந்த பொண்ணு சத்தியம் பண்ணுது. அந்த பொண்ணு ஒரு மாதிரி அப்படி இருக்கு. அவங்க அம்மா சொல்கிறாங்க, உனக்கு அகலிகை கதை தெரியுமா? ராமனோட பாதம் துளிப்பட்டு அவங்க வந்து சுத்தமாயிட்டாங்க. அந்த மாதிரி தான் இந்த தண்ணி பட்டு நீ சுத்தமாயிட்ட. இது வந்து அக்னி பிரதேசம் கிடையாது, இது வந்து உன்னோட தண்ணீர் பிரதேசம் அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. சொல்லிட்டு அதுக்கடுத்து என்ன பண்ணாங்க, அடுத்த நாள் வந்து அந்த பொண்ணு காலேஜுக்கு போகுது. ரோட்டில் நடந்து போகுது. ஆயிரக்கணக்கான கார்கள் போகுது. அந்த பொண்ணோட மைண்டில் என்ன இருக்குன்னா, நம்ம போகிற பாதையில் அந்த காரோ, அந்த காரு போகிற பாதையில் நம்மளோ போகக்கூடாது அப்படின்னு தான் அந்த பொண்ணோட மைண்டில் இருக்குது. இப்போ புரியுதா? இதுதான் வந்து இந்த சிறுகதை. இந்த கதையில் வர அம்மா வந்து இப்படி யோசிக்காமல் எல்லா சாதாரண அம்மா யோசிக்கிற மாதிரி யோசிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும், அந்த பொண்ணுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்னு வந்து ஜெயகாந்தர் வந்து இன்னொரு கதை ஒன்று எழுதியிருக்காரு. அதான் வந்து சில நேரங்களில் சில மனிதர்கள். அதில் வந்து எப்படி ஆகும்னா, இந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணோட அம்மா வந்து கத்தி ஊரை கூப்பிட்டு அந்த பொண்ணோட வாழ்க்கை சீரழிஞ்சு போயிடும். அப்புறம் அந்த பொண்ணு என்ன பண்ணும், பஸ்ஸில் வந்து அக்னி பிரவேசங்கிற நம்ம கதை புக்கை வந்து படிச்சுக்கிட்டு வரும். படிச்சுட்டு வந்து ஆத்திரத்தோடு அவங்க அம்மா மூஞ்சில அந்த புக்கை விட்டு எறிஞ்சு, இந்த பாரு இந்த புக்கில் வந்து இவங்க அந்த பொண்ணோட அம்மா வந்து அந்த பொண்ணை எவ்வளோ அழகாக புரிஞ்சுக்கிட்டு பண்ணியிருக்காங்க, நீ இந்த மாதிரி பண்ணியிருந்தா என் வாழ்க்கை நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு வந்து அந்த பொண்ணு சொல்லும். இதுதான் இதோட கதை. நன்றி.